அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. யா தேவி சர்வபூதேஷு சர்வரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். நேற்றைக்கு ஒரு அளவுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் உள்ள சில நாமங்கள்லாம் சொல்லி ஏதோ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதுக்கு வியாக்கியானம் மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். அது நீங்கள் இந்த இன்ட்ரடக்ஷனோடு சொல்லணும்னு அவர் சொன்னார் இன்றைக்கி. அதனால் நேற்றுக்கு சொன்னேன்னா 1000 நாமங்கள் இருக்குது, சகஸ்ரநாமம். அதெல்லாம் சொல்கிறதானாக்கா எனக்கே ஒரு வாரம் 10 நாள் ஆகிடும். இப்போ பண்டிதாளமானாக்கா ஓரோ நாமத்துக்கும் எங்கெங்கே இருக்குன்னு காட்டுவா. அது பாட்டில் மாதக்கணக்காக சொல்ல வேண்டி வரும். அதனால் திங் மாத்திர பிரதர்சனம் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. கோடி காட்டுறதுன்னு சொல்கிறோம். ஒரு புஸ்தகத்தை பூரா எடுத்து சொல்ல முடியாது. அதனால் அங்கங்கே கொஞ்சம் எடுத்து சொல்ல வேண்டியது. அப்புறம் நமக்கு டைம் கிடைக்கும்போது இல்லை யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணாக்கா அதை எடுத்து விரிவாக படிச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். இப்போ நானே முதல் டைம் தான் இப்போ லலிதா சஹஸ்ரநாமம் பற்றி பேசுகிறேன். நான் வேறு ஏதாவது உபநிஷத்தை பற்றியோ நாராயணியம், ராமாயணம், மகாபாரதம் அதெல்லாம் ஏதோ கொஞ்சம் பேசியிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம். அதனால் எனக்கே ஒரு பெரிய எஜுகேஷன் இது. அதனால் அதுக்கு முதல்ல ஒரு thanks சொல்லணும். ஏன்னா யாராவது ஒரு தூண்டுகோலாக இருந்தால் தான் நம்ம படிப்போம். இல்லைன்னா அது இதுன்னு ஏதோ பல விதமாக டைம் எல்லாம் போயிடும். இருக்கிற டைம்லேயே பாதி வந்து தூக்கத்தில் போயிடுறது. அதில் பாதி வந்து தேவையில்லாததெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். கடைசியில் மிஞ்சி கிடைக்கிறது 10% தான் நம்ம லைஃப்பில் நமக்கு இதுக்கெல்லாம் கிடைக்கிறது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, பகவானோட அனுகிரகம், குருவோட அனுகிரகம். ஸோ அதை வச்சு ஏதோ கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கோம். நேற்றுக்கு நான் ஆரம்பிக்கும்போது சொன்னேன், லலிதா சஹஸ்ரநாமத்தில் 182 ஸ்லோகங்கள் இருக்குது. லலிதா Tripura Sundari அப்படின்னு தான் அதுக்கு வியாக்கியானத்தில் சொல்கிறா. இதில் வந்து ரூபம் நாமம் அது ரெண்டும் ஆக்சுவலாக கிடையாது. பிரம்மஸ்வரூபம்னு சொல்லும்போது ரெண்டுமே கிடையாது. ஆனால் எதுக்கு அது வச்சுருக்கா அப்படின்னு கேட்டால், ஒரு சாதாரண உள்ளவனுக்கு ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ண முடியாது. சும்மா அப்படியே வெட்ட வெளியில் பாருனாக்கா முடியாது. அதுக்கு வேண்டி தான் இதெல்லாம் வச்சுருக்கா. அவையில் உபாதின்னு பேர், அட்ஜங்க்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதுக்கு சேர்த்து சொல்லக்கூடியது. அப்படி இருந்தால் தான் நமக்கு புரியுது. ஒரு படம் வச்சுட்டுருக்கோம், அந்த படம் இல்லாமல் ஆக்சுவலாக சொல்லணும். இல்லாட்டா தியானத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் இது வேண்டியிருக்கு. அதான் நேற்று பேசும்போது சொன்னேன், ஒரு ஆல்பபெட் படிக்கும்போது ஏபிசின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் ஒன்று ஆப்பிள் பேக்கர்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கான். அப்புறம் அது வேண்டாம். அப்போ அது முதல் ஸ்டேஜில் இதெல்லாம் வேண்டியிருக்கு. இன்னும் பல ஸ்டேஜ்.
எப்படி வந்து ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன் வருதுன்னா, சிலவாக ஆரம்பிக்கிறதே கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறா, சிலவாக ரொம்ப நேரம் படித்தாலும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. பல காரணங்கள் இருக்குது. யாரையும் நான் குறை சொல்லலை. அவளவளுக்கு என்ன வந்து சொதசித்தமாக இருக்கோ இல்லை பூர்வ வாசனை இருக்கோ அது. இதுதான் பிருகதாரண்ய உபநிஷத்து சொல்லும்போது தம் வித்யாகிரமணி ஜெக சமன்வார வேதே பூர்வ பிரஜாச்சா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. தம் கச்சந்தம், அதாவது இந்த வாழ்க்கையை முடிஞ்சு ஆத்மாவுக்கு என்ன வருது கேட்டால், தம் கச்சந்தம் வித்யா கர்மணி சமன்வார பேதே பூர்வ பிரஜாச்சா அப்படிங்கிற. இப்போ இந்த ஜென்மத்தில் நாம் என்ன படிச்சிருக்கோமோ என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோமோ அதில் கொஞ்சம் கூட வரும். அதுதான் நம்ம விட்ட குறை தொட்ட குறைன்னு தமிழில் சொல்லுவோம். அதனால் எது நம்ம வந்து பாக்கி வச்சுருக்கோமோ அது அடுத்த வாட்டி அதுலேருந்து ஆரம்பித்து அக்கௌண்ட்டில் க்ளோசிங் பேலன்ஸு ஓப்பனிங் பேலன்ஸ் மாதிரி தான். அதனால் எந்த சமயத்துக்கு நமக்கு டைம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ விருத்தி பண்ணிக்க வச்சுக்கணும். அப்போ ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அதை கொண்டு விட்டோம்னா அதுக்குள்ளே தேகாந்தியமாயிட்டால் நம்ம கவலைப்படுறதுக்கு இல்லை, நம்ம கூட என்ன இருக்கோ அது வரும். அது மேலேருந்து நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். அதனால் எந்த கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டியோ டைமோ கிடைச்சாலும் இதை பண்ணணும். அதுக்காக வேண்டி தான் அதுதான் சொல்கிறா. அதனால் நாம ரூபம் வேண்டி இருக்குது நமக்கு. அது இல்லாட்டா நமக்கு புரிய மாட்டேங்கிறது. ஒரு கோவிலுக்கு போனோம்னா சரி, ஒரு முருகன் அல்லது சிவன் அல்லது பார்வதி அல்லது மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோம், ஒரு பேரோ உருவமோ. அது இல்லாட்டா நமக்கு மனுஷன் நிற்க மாட்டேங்குது. ஒரு ஸ்டேஜிலெல்லாம் தாண்டி போகணும், அருவமாக இருக்கிறது தான் நியாயமான விஷயம். ஆனால் அது உடனே வரமாட்டேங்கிறது. அதுக்கு இதெல்லாம் ஸ்டெப்ஸ் வேண்டியிருக்கு. அதனால் தப்பு கிடையாது. நான் நேற்றுக்கே சொல்லும்போது சொன்னேன், அவள் வந்து இன்ட்ரடக்ஷன் சொல்லுன்னு சொன்னேன், அதனால தான் ரிப்பீட் பண்ணுறேன். பகவத் பாதாள் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது இதுக்கு பிரம்மசூத்திரத்துக்கு என்ன சொல்கிறார்? த்விரூபம், ரெண்டு ரூபம் இருக்குது, பிரம்ம விதியதே ஏகமபி பிரம்ம, பிரம்மங்கிறது ஒன்று தான், எல்லாத்துலேயும் அடைச்சி அடைச்சி இருக்கக்கூடியது பிரம்மஸ்வரூபம், அதெல்லாமல் வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் இதெல்லாம் இருக்கே இவ்வளோ உண்டு, பன்மை பார்க்குறோமே அப்படின்னு கேட்டால் இது ஒன்றிலே அதில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் இல்லாட்டா அதனோட கண்டெய்ன்மெண்ட் இவ்வளோ தான் இருக்கே தவிர இருக்கிறது ஒரு வஸ்து தான். ஏகம் ஏவ அத்விதீயம் அப்படி தான் சொல்கிறது. அப்போ இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கு அப்படின்னு கேட்டால், எல்லாருக்கும் ஒரே மாதிரி ருச்சி கிடையாது உலகத்தில். லோகோ பின்ன ருச்சிஹி. எனக்கு ஒன்று பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொன்று பிடிக்கும். ஆனால் நல்ல விஷயமா இருக்கணும். பகவான்கிட்ட போகிறதுக்கு எத்தனை மெத்தட் இருக்குதுன்னு கேட்டால், பிரகலாதன் ஸ்ரீமத் பாகவதை சொல்லும்போது 9 விதமான மெத்தட் இருக்குங்கிறது.
நம்ம பக்தியிலையும் போகலாம், சண்டை போட்டும் போகலாம். ஆனால் பகவத் ஸ்மரணை ஒன்று இருக்கணும், அதுதான் விஷயம். அப்போ யார் யாருக்கு எது முடியும், எது அவளுக்கு இஷ்டமாக இருக்குது அந்த வழி எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இதெல்லாம் வச்சுருக்காளே தவிர எல்லாருக்கும் தெரியும் ஒன்று தான் இருக்குன்னு. ஏன் இவ்வளோ வச்சுருக்காங்கன்னா இதுதான் யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ. யயா யயா பவேத் பும்சாம் வியுத்பத்தி பிரத்யேகாத்மனி சா சைவ பிரக்ரியாக்ஞயா சா சாத்வீஜ அனவஸ்திதா. நேற்றுக்கு சொன்னேன், எந்தெந்த மெத்தடில் நமக்கு போகிறதுக்கு பிடிக்கிறதோ. நான் எல்லாமே கடைசியில் எங்கே போய் சேர போகிறதுன்னு கேட்டால் அந்த ஒரே ஒரு வஸ்துன்னு சொல்கிறாள், ஏகம் ஏவ அத்விதீயம், அங்கே தான் போய் சேரப்போகிறது. அது நாம ரூப உபாதிகளே தவிர வித்தியாசமானது கிடையாது. யாருக்கு என்ன பிடிக்குமோ அது இஷ்ட தெய்வத்தைன்னு வச்சுக்கோ. இப்போ நாங்கள்லாம் கேரளாக்காரெல்லாம் எங்களுக்கு பகவதி தான் இஷ்ட தெய்வத்தை. ஆனால் அங்கே கிருஷ்ணன் கோவிலுக்கும் போவோம், சிவன் கோவிலுக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம், விபூதியும் போட்டுக்குவோம், நாமும் போட்டுக்குவோம், எல்லாம் பண்ணிக்குவோம். ஆனால் எங்களுக்கு இஷ்ட தெய்வத்தைங்கிறது எங்களுக்கு அம்பாள் தான், பகவதி அப்படின்னு சொல்லுவோம். அதனால் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அதனால் வைஷ்ணவாதப்பா சைவாதப்பா அதெல்லாம் கிடையாது, எல்லாம் சரி தான். எங்கே போகணுமோ அங்கே போகிறதுக்கு இதெல்லாம் இடம் கொடுக்கறது. அப்போ என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறா இதுக்கெல்லாம் போகிறதுக்கு, அதை பற்றி நேற்றுக்கு சொன்னேன். அதுக்கு பல மெத்தேட் இருக்குது. முன்னால் புரிஞ்சுக்கணும் எங்கேருந்து இது வருது, எதனால் நிலைநாட்டப்படுறது, எங்கே போய் இதெல்லாம் விலையத்தை பிரளயத்தை அடையிறதுங்கிறத தெரிஞ்சுட்டா ஒன்று தான் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏதோ வாயுமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி எத்ரேந்தி அபிசம்பிசந்தி தத் விஜிக்ஞாசஸ்வா தத் பிரம்மேதி. இன்னும் பிரம்மத்துக்கு தடஸ்த லட்சணம். அப்போ இதெல்லாம் நம்ம நினைக்கும் போது ஓஹோ, அப்போ டைரெக்டாக என்ன சொரூப லட்சணம், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா அப்படின்னு. சத்தியம்னா நித்தியம், நேற்றுக்கு இருந்து இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்து நாளைக்கு இல்லைன்னு கிடையாது. அதே மாதிரி அனந்தம்ங்கிறது ஆனந்தம், ஞானம்ங்கிறது தான் யாருங்கிறது தெரிஞ்சுக்கிறது ஞானம். ரெண்டு விதமான ஞானம் இருக்குது. துவைவித்தியை விதி திவ்யே பராச்ச அபராச்சா முண்டகோபுரம் சொல்கிறது. ரெண்டு வித்தியை இருக்குது. குழப்புக்கு ஒரு வித்தியை வேணும். ஆனால் அந்த வித்தியினால் என்ன ஆகும்னு கேட்டால் ஏதோ உதரபூரணம் இருந்துன்னு இருக்கலாமே தவிர அது மேலே போக முடியாது. அதனால தான் அந்த வித்தியை வேணுங்கிறது. துவே வித்தியை விதி திவ்யே பராச்ச அபராச்ச. இப்போ ஒன்றுலேருந்து அதுக்கு போகணும். நோன் டு the unknown அப்படிங்கிறானு இது மாதிரி. இதெல்லாம் நேற்றுக்கு இன்ட்ரடக்ஷனில் சொன்னேன். அத்வைதங்கிறதுக்கு என்ன மீனிங் அதையும் சொன்னேன். அத்வைதம்னா ரெண்டு இல்லைன்னு சொல்லப்படாது, அது சாதாரண டிரான்ஸ்லேஷன். எதில் ரெண்டு இல்லைன்னு ஒரு கேள்வி வரும். நிறைய இருக்கே பார்க்கும்போது அது எப்படி ரெண்டு இல்லைங்கிறது? ரெண்டு இல்லை, லட்சக்கணக்கும் கோடிக்கணக்காக இருக்குன்னாக்கா அப்படி அர்த்தம் இல்லையா இருக்குது. நவித்தியதே துவைதம் எஸ்மின் பிரம்மணி, பிரம்மத்தில் ரெண்டுன்னு கிடையாது, ஒன்று தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் என்னன்னா அது ஒரு ரிஃப்ளெக்ஷன் அல்லது கண்டெய்ன்மெண்ட், அவ்வளோதான்.
பிம்ப பிரதிபிம்பம் அல்லது அவச்சேதவாதம். இப்படி தான் அதுக்கு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறா ரெண்டு பெரியவா அதுக்கு பிரம்மசூத்திரத்துக்கெல்லாம். இதெல்லாம் தான் நேற்றுக்கு சொன்னது. அத்வைதத்தோடு இன்ட்ரடக்ஷன். இனி அதுக்குள்ளே போனோம்னா நிறைய ஒரு தான் பேசிகிட்டு இருக்கணும். அப்போ லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு நான் வர முடியாது. அதாவது இன்ட்ரடக்ஷன் மாத்திரம் சொல்லிவிட்டேன் நீங்கள் சொன்னதுக்கு வேண்டி. நம்ம நேற்றுக்கு வந்து கிட்டத்தட்ட 80 ஸ்லோகம் வரைக்கும் எல்லாம் சொல்லலை, அங்கங்கே எடுத்து சொல்லியிருக்கேன். அதான் சொன்னேன், திங் மாத்திர பிரதர்சனம் சொன்னேன். சாம்பிள், ஒரு பல்க்குக்கு ஒரு சாம்பிள், ஒரு நிறைய ஐட்டத்துலேருந்து ஒன்று எடுத்து பார்த்து நம்ம சரியாக இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிட்டு விடுறோம். அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அது அவ்வளோதான். ஏன்னா எல்லாம் சொல்கிறதுதானா அதுக்கு மாதக்கணக்காக சொல்லிட்டு இருக்கணும். அத்தனை மணி வியாக்கியானங்கள்லாம் இருக்குது. இப்போ நான் ஏதோ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சோமதி விமலதாயை அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு கிளாரிஃபிகேஷனுக்கு பேசிகிட்டு இருக்கேன் நான் இப்போ அங்கங்கே எடுத்து சிலதெல்லாம். அதில் எங்கேருந்து கொட்டேஷன் பண்ண சௌந்தர்யலேருந்து வரும் பகவத்பாதாரோட கிரந்தம், இல்லை மூக பஞ்சசதியிலேருந்து வரும், இல்லை வேறு எத்தனையோ மந்திர சாஸ்திரங்கள்லாம் இருக்குது. அதுலேருந்தெல்லாம் இதுக்கு ஒரு ஒன்றுக்கு ரெஃபரன்ஸ் வரும், அங்கங்கே வரும். நான் என்ன நோட் பண்ணி வச்சுன்னு இருக்கேனோ அது உங்களுக்கு சொல்கிறேன் அந்த இடத்துல. இப்போ 81வது ஸ்லோகத்தில் பரப்பிரத்யக் சிதி ரூபா பஷ்யந்தி பரதேவதா மத்தியமா வைகரி ரூபா பக்த மானச ஹம்சிகா அப்படிங்கிறது ஸ்லோகம். ஸ்லோகம்னு இது சொல்லப்படாது, மந்திரம்னு சொல்லணும். ஏன்னா இது மந்திர சாஸ்திரங்கள். ஸ்லோகம்னா காவியத்தில் போயிடும். காவியம் சொல்ல போனாக்கா இதைத்தான் சொல்கிறது. அது புராணமாகட்டும் காவியமாகட்டும் சாஸ்திரமாகட்டும் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான். ஆனால் ஈஸியாக புரியறதுக்கு காவியமாக எழுதியிருக்கா. ஒரு காவியம் தான் ரசித்து படிப்போம். இதெல்லாம் கொஞ்சம் திண்டாடும், மண்டை உடையும். அப்போ தான் ஏதாவது கொஞ்சம் புரியும். அதுவும் அதாவது குருவிட்டு உட்காந்து திருப்பி திருப்பி ஆவர்த்தி பண்ணி கேட்டு ஏதோ கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும். இதுதான் சாஸ்திரங்கிறது கஷ்டம். இருந்தாலும் ஏதாவது பண்ணி தானே ஆகணும் நமக்கு. இப்போ பரா அப்படின்னு இருக்குது. பரான்னா எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த முண்டகோபனிஷத்தை எடுத்துக்கலாம். பராவித்யா அபராவித்யா. உலகத்தில் நமக்கு சாப்பாட்டுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் தெரியணும், இது அபராவித்யா. ஆனால் ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை இன்னொரு பிறவி வரப்படாதுங்கிறதுக்கு ஞானம் வரத்துக்கோ பிரம்ம அனுபவம் வரத்துக்கோ என்ன வேணும்னா பராவித்யா. அப்போ இங்கே சொல்லும்போது பரா, அப்போ அம்பாளுக்கு ஒரு அஜெக்டிவ் மாதிரி பரா. அப்போ சஹஸ்ரநாமத்திலேருந்து தெரியக்கூடிய விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு மோட்சத்துக்கு உண்டான சாதனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். பிரத்யக் சிதி ரூபா.
அதானது ரெண்டு விதமாக சொல்கிறா, மேனிஃபெஸ்டேஷன், அன்மேனிஃபெஸ்டேஷன். தெரியக்கூடியது, தெரியாமல் இருக்கக்கூடியது. இது தெரியாமல் இருக்கக்கூடியதுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கார். அன்மேனிஃபெஸ்டட் பிரம்ம, பிரம்மத்தோடு மேனிஃபெஸ்டேஷனே இல்லாதது தான் அம்பாள் அப்படின்னா புரியறது இல்லை அதெல்லாம் நமக்கு. மேனிஃபெஸ்டேஷன் தான் என்ன? அதுக்கு ஒரு கை கால் கொடுத்து ரூபம் வச்சு அதுக்கு ஒரு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி நைவேத்தியங்கள்லாம் பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த அறிவு வந்தவனுக்கு இதெல்லாம் ஒன்றுமே தேவை கிடையாது. அவன் பிரணவ ஜபத்தில் உட்காந்துருப்பான், வேறு ஒன்றுமே பண்ண மாட்டான். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் அங்கே போகிறதுக்கு வழிகாட்டுறதே தவிர எது இல்லை. அதனால தான் ரெண்டாவது பாயிண்டில் பிரத்யக்ஷிதி ரூபான்னு போட்டார். ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி, பிரத்யேகம் தான் ஒரு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி. இப்போ எனக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது. என்னோடய அப்ரோச் வேறு, அவர் ரெண்டுமே கடைசியில் எங்கே போய் சேர்றதோ அது ஒரு இடம் ஒன்று தான். ஆனால் எப்படி வழி, ஒரு இடத்துக்கு போனோம்னா நீங்கள் எப்படி போகலாம்னு கேட்டால் பல வழியாக போகலாம், பல மார்க்கங்களில் போகலாம். எனக்கு எது பிடிக்கிறதோ அது யயா யயா பவேத் பும்சாம் உற்பத்தி, அவ்வளோதான். அதனால் அது தப்பு இது தப்பு, அது ஒசத்தி இது சரியில்லைன்னு எல்லாம் சொல்கிறது இல்லை, எல்லாமே கரெக்டு தான். அப்படி ஒரு அர்த்தம். பஷ்யந்தி மத்தியமா வைகரி அப்படின்னு 3 லெவல் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு ஒன்றுக்கு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கமெண்ட்ரி இருக்குது. நான் சிம்பிளாக சொல்கிறேன். சுப்ரீம் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதை நடு லெவலில் ஒன்று புரிஞ்சுக்கிறோம், கீழ் லெவலில் ஒன்று புரிஞ்சுக்கிறோம். இது ஒரு ஸ்டெப்பு தான். சாதாரணையாக புரிஞ்சுக்கிறது ஒரு வாக்கியார்த்தத்தை புரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் விங்கியார்த்தத்தை புரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் துனியை புரிஞ்சுக்குவோம். சொல்லாமல் சொல்கிறதுக்கு துனியன்னு பேர். அப்போ அதுக்கு டைம் ஆகும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓஹோ, நான் அன்னைக்கு புரிஞ்சது வேறு, இப்படி அதுக்கு அர்த்தம், இந்த பின்னால் தெளிவு வரும்போது புரிஞ்சுக்குவான். அது மாதிரி 3 லெவல் இருக்குது. சுவாதிஷ்டான சக்கரம் அப்படின்னு ஒரு சக்கரம், பல சக்கரங்கள் அம்பாள் குள்ளத்தில் அதில் இதெல்லாம் சொல்கிறோம். அந்த 3 விதமாக இருக்குது அப்படிங்கிற. பக்த மானச ஹம்சிகா அப்படின்னு பக்தி உள்ளவனுக்கு அவன் மனசில் ஒரு ஹம்சம், ஹம்சம்னாலே சன்னியாசிகளோட குரூப்புக்கு தான் போகும் ஹம்சம். ரெண்டு காரணத்தினால. ஒன்று வெள்ளையாக இருக்குது கலர், சுத்தமாக இருக்குது. மூணாவது மேலே இருக்குது. அப்போது மாயை இல்லைன்னு அர்த்தம். வெள்ளையாக இருக்குன்னாக்கா மாயை இல்லைன்னு அர்த்தம். இப்போ நமக்கு திண்டாட்டம், சாதாரண ஆளுக்கு என்ன திண்டாட்டம்? மாயை. மாயைன்னா என்ன அப்படின்னு கேட்டால், இல்லாததை காட்டி இருக்கிறத காட்டாது. இல்லாத காட்டினாலாவது பரவாயில்ல, இருக்கிறத காட்டாது. அதனால் அதுக்கு வந்து ரெண்டு விதமான Shakti சொல்லியிருக்கார். ஒன்று ஆவரணம், அதாவது இருக்கிறத மறைச்சி விடும். இன்னொன்று விக்ஷேபம், இல்லாத காட்டிவிடும். அப்போ அந்த மாயை தாண்டி இருக்கக்கூடிய சாமர்த்தியம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பேரை போட்டு மனசில் மானச ஹம்சிகா. அப்போ அம்பாளோட அந்த பிரார்த்தனை பண்ணுறதுனால, நம்ம பிரார்த்தனை பண்ணுறதுனாலையோ அனுகிரகத்தினாலேயோ என்ன ஆகுது? மாயை தாண்டி போக முடியாது. மாயாதீதன் அப்படின்னு போக முடியும். நம்ம திண்டாட்டம் பூரா மாயினால தான். எது இல்லையோ அது இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம், எது இருக்கோ அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இருக்கிறது ஒரே வஸ்துன்னு முன்னாலே சொல்லியாச்சு, பிரம்மம். அது நமக்கு தெரியலை. அதுக்கு என்ன காரணம்னா மாயை. அப்போ அது நீக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால் அம்பாள் அனுகிரகம் வேணும். அது எப்படி வரும்? இந்த மாதிரி நம்மளோட பிரார்த்தனையாலேயோ மெடிடேஷன்னாலேயோ இல்லை நம்மளோட பக்தியினாலேயோ அது வரும். அதனால் பக்த மானச பக்தி, பக்தினாக்கா அது எங்கே கொண்டு விடும்னா ரெக்தியில் கொண்டு விட்டுவிடும். பக்தின்னா ஏதோ ரெண்டு பூவை போட்டோம் ரெண்டு சோத்தத்தை சொன்னோம்னு கிடையாது. பஜ் சேவாயாம் அப்படிங்கிற அந்த அடிச்சொல்லேருந்து தான் பக்திங்கிற வார்த்தை வந்திருக்கு. பஜனம் பண்ணுறது, சேவை பண்ணுறது. வைஷ்ணவ சமுதாயத்தில் எப்போ சேவா சேவான்னு தான் சொல்லிப்பா. நம்ம வந்து பக்தியும் சொல்லிக்கிறோம். ரெண்டும் ஒன்று தான். அது எத்தனை விதமான பக்தி இருக்குது? நவவித பக்தி இருக்குது. அது ஏதோ ஒன்றை கை கொள்ளணும், எது முடியுமோ அது. இப்போ நாம் ஸ்மரணம் பண்ணாலும் சரி, நாம் சங்கீர்த்தனம் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, அது ஏதாவது ஒன்று எடுத்துட்டோம்னாக்கா அதுலேயே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஆகும்னாக்கா அந்த ஜீவ பிரம்ம அபேதங்கிறது கிடைக்கும். அதுக்கு தான் அந்த பக்தி. நான் துவைதியில் எதுவும் ஒத்துக்க மாட்டான், அவன் ஞானம் வேணும்னு சொல்லுவான், இருக்கட்டும். ஆனால் பக்தி சாதாரண முடியிற காரியம், எல்லாருக்கும் முடியிற காரியம். அதுக்கு மடிதுடியெல்லாம் கிடையாது, எப்படி வேணால் இருக்கலாம். அதுக்கு இந்த சிவானந்தலகிரி ஸ்லோகம் சொன்ன மார்காவர்த்தித பாதுகான்னு எதுக்கு ஸ்லோகம், அதுலேருந்தே தெரியும் அவர் எப்படியெல்லாம் இருந்தார் வெளிப்படையாக பார்க்கும்போது. ஆனால் எதனால் அவருக்கு மோட்சம் கிடைச்சிது அப்படின்னு கேட்டால் மனசு. இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறது தானே பாயிண்ட். அதான் எல்லா சாஸ்திரங்களும் அதுக்கு தான் சொல்கிறது, கீதையில அதுதான் சொல்கிறது. அதனால் பக்த மானச ஹம்சிகா, பக்தனோட மனசு ஒரு ஹம்சம் மாதிரி இருக்குது, க்ளீனாக இருக்குது, ஹை லெவல் திங்கிங்கில் இருக்குது. அப்படி உள்ளவன் எப்படி வந்து பூஜை புரஸ்காரம் பண்ணுறானோ அப்படிப்பட்டவள் அம்பாள் அப்படிங்கிற பக்த மானச ஹம்சிகா. She is a swan in the mind of the devotee. அப்போ ஸ்வானோட குவாலிட்டி என்னன்னு பார்த்துக்கணும். சன்னியாசிகளில் வா ஹம்சா பரமஹம்சா அப்படின்னுலாம் அந்த லெவலில் போட்டுக்குவா. எந்த அளவுக்கு அவளுக்கு ஞானம் வந்திருக்கோ, ஞான அனுபவம் வந்திருக்கோ அந்த லெவலில் அவள்லாம் அப்படி போட்டு பரமஹம்சா அப்படின்னு போட்டுக்குவா. அந்த வார்த்தையெல்லாம் அதில் தான் இருக்குது.
84வது ஸ்லோகத்தில் சத்ய பிரசாதினி விஸ்வ சாட்சிணி சாட்சிவர்ஜிதா ஷடங்க தேவதாயுக்தா ஷாட்குண்ய பரிபூரிதான்னு இருக்கு. இப்போது சத்ய பிரசாதினி அம்பாள்கிட்ட என்னன்னா, ஒரு சின்சியராக ஒருத்தன் போய் பக்தி இருந்தாக்க உடனே அதுக்கு பலன், அதுக்கு டிலே எல்லாம் கிடையாது. உலகத்தில் அப்படி இல்லை, என்ன பண்ணாலும் அவளுக்கு கிடைக்கிறதுக்கு டைம் ஆகுது, கால தேசத்தினால் உள்ள டிலே ஆகுது. அம்பாள்கிட்ட அதெல்லாம் கிடையாது. சத்யப்பிரசாதினி விஸ்வசாட்சினி. சாட்சின்னா எது நடக்கிறதோ அதை பார்க்குற ஆள். விஸ்வத்தையே பார்க்குற ஆளுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னாலேயே இருக்கான்னு அர்த்தம். கிரியேஷனுக்கு முன்னாலேயே இருக்கான்னு அர்த்தம். நாம் என்ன பார்க்குறோம்? எது கிரியேஷன் ஆயிருக்கோ அதை பார்த்துன்னு இருக்கோம். நமக்கு அதுதான் வித்தியாசம். அம்பாளுக்கு எப்படின்னா அதுக்கு முன்னாலே இருக்கான்னு அர்த்தம். அப்போ அவளுக்கு டைம் என்னன்னா கிரியேஷனுக்கு முன்னாலே இருக்குது, அப்போ தானே கிரியேட்டே பண்ண முடியும். அப்போ விஸ்வசாட்சினி. விஸ்வம் விஸ்வம்னா உலகம் இல்லை, யூனிவர்ஸ். அது எத்தனை இருக்குது தெரியாது. பிரபஞ்சம், பிரபஞ்சம்னாலே பஞ்சபேதம் இருக்குது பிரபஞ்சம். அதனால தான் பிரபஞ்சம்னே பேர். பிரகர்ஷேன பஞ்சபேதா. ஷடங்க தேவதாயுக்தா அப்படின்னு போட்டிருக்கா. என்னெல்லாம் அதில் அங்கங்கள் இருக்குது? 6 அங்கங்கள் இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து இருக்கிறவள் அம்பாளுக்கு பேர். அது ஒரு ஒரு அங்கம் என்ன, எதுக்காக வேண்டி, எந்த மாதிரி அதெல்லாம் நம்ம வந்து உபாசனைக்கு வச்சுக்கணும், அப்படி எல்லாம் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறா. விஸ்வசாட்சினி அப்படிங்கிறது. அப்போ ஆரம்பத்திலையும் கடைசி வரைக்கும் இந்த விஸ்வம்ங்கிறது யூனிவர்ஸ், வேர்ல்டு இல்லை. எத்தனை யூனிவர்ஸுக்கு சொல்ல முடியாது, அது எல்லாத்துக்கும் சாட்சினி. இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் பூரா ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் தெரியக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் சாட்சி வரிச்சுதா, அவளுக்கு யாரும் சாட்சி கிடையாது. எப்படி இருக்க முடியும்? அவள் தானே ஆரம்பத்தில் இருக்கா, அவள் தான் ஒருத்தி தான் இருக்கா, அவள் எல்லாத்துக்கும் சாட்சியே தவிர யாருமே அவளுக்கு சாட்சி கிடையாது. இப்போ அதுலேருந்து என்ன தெரிகிறது? பிரம்மஸ்வரூபங்கிறத இன்டைரக்டாக சொல்கிறார். ஏகம் ஏவ அத்விதீயம் உபனிஷத்து. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரே ஒரு என்டிட்டி அல்லது ஒரே ஒரு வஸ்து, வாஸ்தவமான வஸ்துக்கு வஸ்து, அது அம்பாள் அப்படிங்கிறது. இதெல்லாம் அத்வைத பரமான் தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி லாங்குவேஜ் வந்துருக்கு.
ஷாட்குண்ய பரிபூரிதா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதானது எந்தெந்த அவயங்களுக்கு எந்தெந்த தேவதைன்னு கணக்கு இருக்குது. கண்ணுக்கு சூரியன், புருஷ சூக்தத்தை சக்ஷோ சூரியோ அஜாயதா முகாதிந்திரசாக்னிஷா பிராணாத் வாயுரதாயதா நாப்யா ஆசீதந்தரிக்ஷம். அதிலே சிருஷ்டிக்கிரமெல்லாம் சொல்லிட்டு வர்றார். அதனால் ஒரு ஒரு இந்திரியம் எங்கேருந்து வந்திருக்கு, அதுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கிறவள் கண்ட்ரோல் பண்ணுறவள்னு அர்த்தம். அப்புறம் அடுத்ததில் 86 பிரபாவதி பிரபாரூபா பிரசித்தா பரமேஸ்வரி மூல பிரகிருதி அவ்யக்தா வியக்தா அவ்யக்த சுரூபிணி இருக்கு. பிரபாவதி அப்படின்னா தேஜஸ் மாத்திரம்தான் இருக்குது, பிரபா மாத்திரம். பிரபா எஸ்யாஹாசா பிரபாவதி. அது என்ன பிரபாவதி அப்படின்னு கேட்டால், பிரம்மசூத்திரத்தை சொல்லும்போது பாரூபே பிரம்மணி ஏரதாக தே பாரதா. நம்ம India is பாரத்னு கான்ஸ்டியூஷனில் எழுதலாம். இந்த பாரத்துக்கு என்ன அர்த்தம்? பாரத்துங்கிறது ஏதோ லேண்ட் மாஸ் கிடையாது, ஏதோ ஒரு ஜாகிரபிக்கலாக இந்த இடம் பாரத்னு கிடையாது. பாரூபே பிரம்மணி ஏ சர்வதா ரதாக தே பாரதா. அப்போது பாரத தேசத்தில் பிறந்தாலே ஞானின்னு அர்த்தம். அதனால தான் கேனாவி புண்ணிய கர்ம விசேஷேனா அப்படின்னு நம்ம சங்கல்பம் சொல்கிறோம். எங்கேயோ போய் பிறந்திருக்கலாமே, இங்கேயும் பிறந்தோம், இந்த பூர்வ புண்ணியம். அப்போ அதைத்தான் இங்கே சொல்லும்போது பிரபாவதி சொல்லும்போது எஃபர்ஜென்ஸ் அல்லது அவரோட அந்த பிரில்லியன்ஸை காட்டக்கூடியது பாரூபம் பிரம்மத்துக்கு லட்சணம். பிரபா ரூபான்னு போடுறார். அந்த எஃபர்ஜென்ஸை மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய சக்தி சாமர்த்தியம் உள்ளவள்னு அர்த்தம். யாருக்கு? பக்தாளுக்கு. இப்போ எந்த மாதிரி ஒருத்தன் வந்து பக்தியோடு இருக்கானோ அவனுக்கு அம்மாவோட அந்த அனுகிரகத்தினால அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் இவனும் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு பிரபாரூபா. சூரிய சதகம்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் இந்த கண்ணுக்கு ஏதாவது டிஃபெக்ட் இருந்தாக்கா அது சொன்னால் போதும், 100 ஸ்லோகம் சூரியனை பற்றி. என்னோட அனுபவமே சொல்கிறேன். பித்துக்குளி முருகதாஸ் எவ்வளோ பெரிய ஒரு பிரசங்கமெல்லாம் பண்ணுறவர், அவருக்கு கொஞ்சம் ஐ டிஃபெக்ட் வந்ததுக்கு ஐ ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்தா எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொல்லிவிட்டேன், சார் சூரிய சதகம் வாசிக்க சொல்லுங்க. He was cured by reading Surya Satakam. இது நான் இப்போ கலிகாலத்தில் நேராக பார்த்தது. அப்போ கண்ணுக்கு டிஃபெக்ட் இல்லைன்னா கண்ணு தான் முக்கியம், அது இல்லாட்டா ரொம்ப கஷ்டம் எந்த வேலை செய்கிறதுக்கும். சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கி எது இருந்தாலும் இது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்கணும். இதுக்கு சூரிய சதகம் இருக்குது, அதைத்தான் இங்கே காட்டும்போது சொல்கிறார்.
நம்ம சந்தியாவந்தர் கூட அதுதானே பண்ணுறோம். சூரியனுக்கு தானே பிரார்த்தனை பூரா. நம்மளோட காயத்ரியே சூரியன் தானே. எத்தனையோ காயத்ரிங்கிறது மந்திரம் கிடையாது, அது ஒரு மீட்டர். எத்தனை அக்ஷரம் இருந்தால் காயத்ரின்னு ஒரு மீட்டர். அது எல்லா பகவான்லேயும் காயத்ரி இருக்குது. ஆனால் பொதுவாக காயத்ரின்னா சூரிய காயத்ரி தான் நம்ம சொல்கிறோம். இதுக்குன்னா சூரியன் தான் பூஷா பவர் கொடுக்குறவர். அவர் தான் நமக்கு நடமாடுறதுக்கு உண்டான சக்தியோ இல்லை அதுக்கு உண்டான சைட்டோ கொடுக்குறவர். அப்போ பிரபாரூபான்னா அந்த மாதிரி ஒரு அர்த்தம் சொல்லியிருக்கார். பிரசித்தா, பிரசித்தான்னா எல்லாரும் வந்து கொண்டாடப்படுவள், பிரசித்தி உள்ளவள் அப்படின்னு அர்த்தம். பரம ஈஸ்வரி, ஈஸ்வரனாலே கண்ட்ரோலர்னு அர்த்தம். பரம ஈஸ்வரி சுப்ரீம் கண்ட்ரோலர், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி ஆட்டி படைக்கக்கூடிய சாமர்த்தியம் Shakti இருக்கிறவர் அப்படிங்கிறார். மூல பிரகிருதிஹி இன்னொரு வார்த்தை இருக்குது. அதானது இந்த பிரம்மாண்டம் வரத்துக்கு காரணம் மூலம். மூலம் தான் ரூட்டு, ஆரம்பம்னு அர்த்தம். பிரகிருதி, பிரகிருதி புருஷன் ரெண்டாக பிரிப்பா சாங்கியத்தில். பிரகிருதிங்கிறதுக்கு ஒன்றும் பவர் கிடையாது, புருஷன்தான் பண்ணி ஆகணும். இனர்ட் பிரகிருதிங்கிறது, புருஷங்கிறவன் ஆக்டிவிட்டி. இந்த பிரகிருதி வர்றதுக்கு காரணமே அம்பாள் தான், மூல பிரகிருதி. அப்போ ஆரம்பம், First cause of the universe அப்படின்னு வச்சுக்கணும் மூல பிரகிருதி. அவ்யக்தா அப்படின்னு இருக்குது. ஆனால் அதுக்கு கீழே அடுத்ததில் வியக்த அவ்யக்த சுரூபான்னு இருக்குது. இது கொஞ்சம் கன்ஃபியூஷன் மாதிரி இருக்கும். முன்னால் அவ்யக்தான்னு இருக்குது, கிளியராக இல்லையே அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவதுல வியக்த அவ்யக்தான்னு இருக்குது, வியக்தமாகவும் இருக்கும் அவ்யக்தமாக இருக்கும். இப்போ யாருக்கு எந்த நிலையில் இருக்காளோ அவளுக்கு. ஞானிக்கு வியக்தம், அஞ்ஞானிக்கு அவ்வியக்தம். ஏதோ ஒன்று இருக்குன்னு நம்புகிறோம் போயின்னு இருக்கோமே தவிர நமக்கு கிளாரிட்டி போகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வராதுன்னாரு. அவள்னா அப்படி இல்லை, அந்த லெவலுக்கு வந்துட்டா, அதனால் அவளுக்கு தெரியறது. அதனால் ரெண்டும் கரெக்டு தான். யாருக்குன்னு பார்த்துக்கணும். ஒரு இடத்துல வெக்தாங்கிற, ஒரு இடத்துல அவ்வியக்தாங்கிற, கான்ட்ரடிக்ஷனாக இருக்கே, சரியாக வருமான்னு கேட்டால் இதுதான் அர்த்தம். யாரை பொறுத்தி சொன்னதுன்னு பார்க்கணும். ஞானிகளுக்கு வியக்தா, அஞ்ஞானிகளுக்கு அவ்வியக்தா, அவ்வளோதான். இப்போ ரெண்டும் இருக்குது, அவ்வியக்தா வியக்தா. இன்னொரு காரணம் இருக்குது, ஞானிக்கு வந்து பூஜை காரியங்கள்லாம் தேவை கிடையாது. ஏன்னா அவர் ரியலைஸ் ஆகிறதுனால தேவையில்லை. நமக்கெல்லாம் பூஜை காரியங்கள் தேவையாக இருக்குது. இதுக்குன்னா அந்த லெவலுக்கு போகிறதுக்கு படிக்கட்டு மாதிரி. அப்போ நமக்கு அவ்வியக்தா இருக்கிறதுனால அதை வியக்தமாக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் ரிலீஜியஸ் பர்பஸில் அவளுக்குன்னா ஒன்றுமே கிடையாது. சன்னியாசிகளுக்கு என்ன விதிச்சுன்னா ஓங்காரம் மாத்திரம்தான் அவளுக்கு, பூஜையெல்லாம் பண்ணா நமக்காக வேண்டி பண்ணுவாள். பெரியவா பூஜை பண்ணுறாளேன்னு கேட்டால்.
அவள் பண்ணுறதுனால நம்மளாவது பண்ணுவோமே, அவரே பண்ணுறார் நம்ம பண்ணண்டாமா அப்படின்னு இது லோக ஒரு கைடன்ஸ் மாதிரி பண்ணுறாள் தவிர அவளுக்கு தேவை கிடையாது. அவள் என்றைக்குமே அப்படி தான் இருந்துட்டுருக்கா. அந்த சப்தத்துலேயும் ஓங்காரத்துலேயும் எல்லாமே அடங்கியிருக்கு, அதில் உட்காந்துருக்கா. அப்போ வியக்தா அவ்வியக்தா ரெண்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யாருக்கு வியக்தம் யாருக்கு அவ்வியக்தம் ரெண்டுமே கரெக்டு தான். எந்த லெவலில் ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ் இருக்கோ அவளுக்கு வியக்தமோ அவ்வியக்தமோ. கம்ப்ளீட் ஆனவனுக்கு வியக்தம், ஆகாதவனுக்குலாம் அவ்வியக்தம். ஆனால் அவ்வியக்தம் இருந்ததுன்னா வியக்தம் வரணும், கலங்கி தெரியறதுன்னு சொல்லுவாள். எந்த ஒரு விஷயத்தையும் கலக்கி அப்புறம் தான் அது வந்து தெளியும். முன்னால் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும், அந்த கன்ஃபியூஷன் தான் கிளியர் ஆகும். அதுக்கு அவ்வியக்தா அப்படிங்கிற.